ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேவிங் பாக்ஸில் பணம் போடலாங்களா? இன்றைக்கி எங்கள் அம்மா கையால் ஒரு நூறுரூபா ஃபஸ்ட்டு சேவிங் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஐம்பது ரூபா நோட்டு இப்படி மடிச்சும் போடலாம், இது மாதிரி உருட்டி போடலாம். உருட்டி இதை போட்டுக்கலாம். ஒரு ஐம்பது ரூபாயை எவ்வளோ தான் சேர்க்குறோன்னு பார்க்கலாம். உண்டியல் ஃபுல்லானதும் ஓப்பன் பண்ணுற வீடியோ போடுறேன் பாருங்க. இப்போ ஒரு ஐம்பது ரூபா போட்டாச்சு. இப்போ நூறுரூபாயும் டிக் பண்ணிக்கலாம், ஐம்பது ரூபாயும் டிக் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் டிக் பண்ணும்பொழுது மார்க்கரால் பண்ணாதீங்க, ஸ்கட்சால் பண்ணுங்க. ஸ்கட்சால் பண்ணும்பொழுது ஈர துணியை வச்சு அழைச்சோன்னா அலைஞ்சிடுது, திரும்பவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கரால் அழைச்சிங்கன்னா திரும்ப அது அலையாது, அப்புறம் யூஸ் பண்ண முடியாது நீங்கள். இப்போ என் கையால் ஒரு பத்து ரூபா போடலாங்களா? அம்மா ஃபஸ்ட்டு போட்டாங்க. இப்போ நான் ஒரு பத்து ரூபா போட்டு பத்து ரூபா டிக் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி வாங்கி சேவிங் பண்ணுங்கள். வீடியோ நல்லா இருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டன்.